வணக்கம் நேயர்களே. நம்ம பொதுவாக பேங்க்ல போய் கடன் கேட்குறோம் அப்படின்னா அவங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸு கிட்ட போய் கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணுறதுக்கு கேட்போம். அவங்க பேரில் Personal loan எடுக்க கேட்போம். ஒரு சிலர் செஞ்சு கொடுப்பாங்க, ஒரு சிலர் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ட்ராப் என்ன அப்படின்றத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கடன் வாங்குறதுல ரெண்டு விஷயம் சார். ஒன்று, நான் வந்து எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட கிரெடிட் கார்டு வேணும்னு நான் கேட்குறேன், அவங்க எனக்கு கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணுறாங்க. இல்லை என் பேரில் லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, Personal loan கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நான் போய் அவங்ககிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் உங்கள் பேரில் Personal loan எடுத்து கொடுக்குறீங்க. இது மாதிரி நடக்கிறதுல என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது ஒன்று சார். ரெண்டாவது, கிரெடிட் கார்டு வந்து எனக்கு பணம் தேவைப்படுது, என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்குது, என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட கேட்குறான், எனக்கு பணமாக தேவைப்படுதுன்னா நான் போய் கார்டை ஸ்வைப் பண்ணேன்னா எனக்கு 2% சார்ஜ் எடுத்துருவான். அதனால் நீ கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணிட்டு எனக்கு காசு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வாங்கினா எனக்கு அது ஒரு லாபமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன சார்?
ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தனுக்கு கடன் கிடைக்கல, அதனால உங்கள்கிட்ட கடனுக்கு வரான்னா அவன் கிரெடிட் வர்த்தி இல்லைன்னு அர்த்தம்.
கடன் வாங்க தகுதி இல்லை,
அவனோட ரீபேயிங் கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிறது தெரியுது.
ஓகே.
Because இப்போ இருக்கிற பேங்கிங் சிஸ்டமில் லோவர் லெவல் பேங்க்ஸ் எல்லாமே கம்ப்யூட்டர் தான் டிசைட் பண்ணும் whether to give loan or not to give. அது வேரியஸ் ஃபேக்டர்ஸை வச்சு அக்யூரேட்டாக அந்த டேட்டா பிளானிங் பண்ணி உனக்கு கடன் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா அப்படின்னு கொடுத்துருவாங்க. இன்ஃபேக்ட் உங்கள் இன்கமில் நியர்லி 70% ரீபேமெண்ட்டாக கன்சிடர் பண்ணி வரைக்கும் கொடுத்துருவாங்க. ஸோ ₹1 நீங்கள் இன்கம் வச்சு 70 பைசா வரைக்கும் உனக்கு திரும்பி கொடுக்கறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குதுன்னு கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ உனக்கு கடன் கொடுக்குறவங்க ரெண்டு விஷயமா இருக்கும். ஒன்று, அவன் திரும்பி ரீபே பண்ணாமல் அவன் ட்ராக் ரெக்கார்ட் ரொம்ப மோசமாக இருக்கும். இல்லது அவனுக்கு இன்கமே இருக்காது. ஒரு ப்ரொஃபஷ்னலாக அவங்கள்ட்டேருந்து கலெக்ட் பண்ணக்கூடியவனே கலெக்ட் பண்ண முடியாதுங்கிறச்ச உங்கள்கிட்ட அவன் கேட்டு வாங்குறதுங்கிறது இமோஷ்னல் பிளாக்மெயில். கொடுத்தேன்னா அதை கிஃப்டாக கொடுத்துருங்க, திரும்பி வரும்னு எதிர்பார்க்காதீங்க.
என்ன சார்?
என்னால் கிஃப்டாக கொடுக்க முடியுமா? விஷ்ணு கட்டப்படுறாரு, என்கிட்ட வந்தார், 1 லட்ச ரூபா கேட்டார், என்னால் 1 லட்ச ரூபா கடனாக கொடுக்க முடியும். என்கிட்ட ஜேபில் 10,000 ரூபா இருக்குது, அந்த 10,000 ரூபா நான் கொடுத்துட்டேன், திரும்பி வராட்டாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ ரீசெண்டாக சுஜாதாவோட ஒய்ஃப், பெரிய எழுத்தாளர் சுஜாதா ஒய்ஃப் ஒன்று சொன்னாங்க. ஒரு ப்ரொடியூசர் ரொம்ப நாள் கழித்து ஒன்றுக்கு பாதியோ ஒன்றுக்கு காலோ காசு கொடுத்தாரு. சுஜாதா கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலையாக இருந்தார். ஒருத்தர் வந்து கேட்டார், இது மாதிரி எனக்கு கிட்னி ப்ராப்ளமாக இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது, நான் திரும்பி தரேன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. சுஜாதா அந்த வந்த காசை கொடுத்துட்டு வீட்டில் இந்த பணம் வந்ததே சொல்லலை.
சுஜாதாவோட டெத்தில் அந்த ஆள் வந்து அழறாரு, நீ எனக்கு கிட்னி ஹெல்ப் பண்ணிய, நான் பணம் திரும்பி கொடுக்கலையேன்னு. இது மாதிரி தான் நீங்கள் கிட்னிக்கு ஹெல்ப் பண்ணாலும் உங்களுக்கு திரும்பி வரும்னு நம்பாதீங்க.
நீங்க இப்ப எத்தனை பேர்த்தோட மனசுல இடியை இறக்கி இருக்கிறீங்க தெரியுமா சார்? எத்தனை பேர் இந்த மாதிரி ஃப்ரெண்டு கிட்ட கிரெடிட் கார்டு வாங்கி பர்சனல் லோனை வாங்கி இப்போ வாங்கி கொடுத்தவங்கலாம் திரு திருன்னு முழிப்பாங்க.
அதனால் இது known state. I have some friends, I have some money. My friends asked me my money, I gave my money. I lost my money, I lost my friends.
Sir, இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஓடிடுற கேஸ் எல்லாம் கூட நிறைய பாக்குறோம்.
நிறைய கேஸ் இருக்கு.
ஜார்க்கண்ட்ல கூட இந்த மாதிரி
ஜார்க்கண்டை டாக்குமெண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க.
ஆ.
சில லேடிஸ் வீட்டுக்கே வரதில்லை. ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கங்க, கடன்கிறது எதுக்கு வாங்குறாங்க மக்கள் அப்படின்னு பண்ணால், உங்கள் தகுதிக்கு மேலே நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க. இதுதான் என் தகுதி, அந்த தகுதிக்கு மேலே நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கடன் வரும்.
ம். ம்.
அந்த தகுதிக்குள்ளேயே நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடன் வராது. ரெண்டு பெரிய ஃபேக்டர் இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் நான் பார்க்குற சொசைட்டியில் கடனாகிறதுக்கு ரெண்டே ரெண்டு பெரிய ஃபேக்டர்.
ம்.
ஒன்று ஹெல்த்து.
ம்.
ஒரு ஃபேமிலியில் மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் ஒரு middle class, upper middle class family கூட பவர்ட்டிக்கு வந்துடும்.
ம்.
ஏன்னா சர்வசாதாரணமாக இன்றைக்கி 1 கோடி ரூபா செலவாயிடுது. இது வந்து நான் தான் அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறேன். அடுத்தது படிப்புக்கு செலவு பண்ணுறது.
ம்.
இது ரெண்டு தான் பெரிய செலவு. மூணாவது முட்டாள்தனமாக வீடு வாங்குறேன்னு நீங்கள் பண்ணுற பிளான், ரியல் எஸ்டேட்டுக்கு பண்ணுறது, ஹெல்த்துக்கு.
சார், ஒரு நிமிஷம், சாரி டு இன்டரப்ட் சார். அந்த வீட்டை விட்டுருங்க சார், பாவம் சார், பார்க்குறவங்கெல்லாம்.
நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன், நீ வேணால் கட் பண்ணிக்க. நான் ஒரு ஸ்டோரி,
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க. இந்த வீடு மேட்டர் மட்டும் ரொம்ப போட்டு அமுத்தாதீங்க சார், பார்க்குறவங்கலாம் மனசு நொந்துருவாங்க.
பரவாயில்ல, இப்போ ஒரு ரொம்ப சேட் ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஸோ கேட்டுக்கோ. வீட்டுக்கு வீடு வாங்குறேன்னு ஒரு ஸ்கீமு, அடுத்தது எஜுகேஷன்னு ஒரு ஸ்கீமு, மூணாவது மெடிக்கல் எமர்ஜென்சி.
நீங்க விட மாட்டீங்க போல இருக்கு. Okay sir. ம். ம்.
இது மூணுமே உங்களால் அவாய்ட் பண்ண முடியுங்கிறது என்னோடய கருத்து. ஹெல்த்துக்கு இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்துருச்சு. நீங்கள் எவ்வளோ வேணால் கவர் எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்கள் கவர் எடுக்கலைன்னா அது உங்கள் தப்பு.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு 10 லட்ச ரூபா கவருக்கு போனால் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். 10 லேக்ஸுக்கு ஃபஸ்ட்டு 10 லேக்ஸ் நான் செலவு பண்ணிடுறேன், அதுக்கு மீறி போனால் எனக்கு செலவு பண்ணுறதுக்கு காசுன்னு கேட்டிங்கன்னா 20-30 லட்ச ரூபா காசு செலவு கூட 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு வந்துடும்.
ம்.
So you should take 10+ top up insurance எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளமே வரக்கூடாது.
ஓ, இப்படி வேற ஒன்று இருக்கா சார் இன்சூரன்ஸ்ல?
டாப் அப்னு ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது.
இல்ல, டாப் அப் இன்சூரன்ஸ்னு புரியுது. இப்போ நீங்க சொல்றது வந்து ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், 5 லட்ச ரூபாய்க்கு 10 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் நம்ம எடுத்து வச்சிருவோம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருவோம்.
அதுக்கு மேலே தான் டாப் அப்னு ஒன்று எடுத்து வைக்கணும்.
சரி, இப்போ நான் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு நான் இன்சூரன்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னா டாப் அப் நான் எடுத்துக்க முடியுமா? எடுத்துக்கலாம்.
அதான் முதல் 10 லட்ச ரூபா இந்த கார்டு கொடுத்துரும்.
ம்.
அதுக்கு முதல்ல போகிற கிளைமை அந்த கம்பெனிலேருந்து அதுலேருந்து வாங்கிக்கணும்.
ஸோ இது ஒரு கம்பெனியில் வச்சுக்கணும், அது ஒரு கம்பெனியில் வச்சுக்கணும்.
கம்பெனியில் வச்சுக்கணும்.
ஓகே சார், ஃபைன். இது நல்ல ஐடியாவாக இருக்குது, ட்ரை பண்ணுறேன் சார். டன்.
இது டாப் அப் இன்சூரன்ஸ்.
ம்.
இதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி.
ம்.
இவ்வளோ தான் நீங்கள் தற்காப்பு பண்ணிக்க முடியும். கையில் ஒரு 5-10 லட்ச ரூபா வச்சுக்கோ, 10 லட்ச ரூபா இந்த இன்சூரன்ஸ் போட்டு வை. ரெண்டாவது, எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன பேட் ஹேபிட்னா, நாங்கள் காலேஜ் படிக்கிறச்ச எந்த காலேஜ்லையாவது சீட்டு கிடச்சா நாங்கள் போய் சேர்ந்துருவோம்.
ம்.
இப்போ பசங்க எப்படி இருக்காங்கன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச கேஸ் ஒன்று சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு சப்ளை பண்ணிகிட்டு இருந்தார், பால் பூ அது மாதிரி ஏதோ ஒன்று சப்ளை பண்ணிகிட்டு இருந்தார். அவர் பொண்ணுக்கு ஒரு காலேஜில் சீட்டு கிடச்சி, அவர் பொண்ணு நல்லா மார்க் வாங்கிட்டு என்கிட்ட வந்தார்.
ம். ம்.
நான் ஒரு நல்ல காலேஜில் பிகாம் சீட்டு ஒரு ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தேன். எதில் வாங்கி கொடுத்தேன்னா, நம்ம மாத்திரம் ஃபவுண்டேஷன் மூலமாக ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தேன்.
ம். ஓகே.
சுஜித் மூலமாக ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தேன்.
ம்.
அதெல்லாம் நான் படிக்க மாட்டேன், சிட்டியில் இருக்கிற டாப் மோஸ்ட் காலேஜில் படிப்பேன், எனக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணு அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த பொண்ணு போய் அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து அந்த காலேஜில் தான் படிப்பேன்.
ம். ம்.
ரெண்டுமே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பிகாம் டிகிரி.
ரெண்டுமே பிகாம் தானா? ம்.
புரியுதா? அந்த குடும்பம் நுழைஞ்சு போய் இன்னும் எழுந்துக்கல. நீங்கள் முன்னாடி எங்கள் டைமில் it made a difference. இன்றைக்கி the world of era of internet, எல்லாமே இன்டர்நெட்டில் இருக்குது உங்கள்கிட்ட.
ம்.
நீங்கள் கரெக்டாக இன்டர்நெட்டை வச்சு வாடினே இருந்தீங்கன்னா எதை வேணால் நீங்கள் கற்றுக்கலாம். நான் இந்த காலேஜுக்கு தான் போவேன், இங்கே தான் படிப்பேன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது.
ம்.
இதெல்லாம் ஒரு ஃபேன்சி. அப்போ தகுதிக்கு மீறி போகிறீங்க. இல்லை நீங்கள் ஓஹோன் மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 2 ஃபவுண்டேஷன் இருக்குது.
ம்.
ஒன்று சூர்யா நடத்துகிற அகரம் ஃபவுண்டேஷன் இருக்குது, இன்னொன்று நம்ம இவரது மாத்திரம் ஃபவுண்டேஷன்.
ம். மாற்றம் ஃபவுண்டேஷன். ம்.
ரெண்டு பேருமே ஃப்ரீ, நல்லா மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா ஃப்ரீயாக சீட்டு வாங்கி தரத்துக்கு காத்துட்ருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு கூட அரேஞ்ச் பண்ணி தராங்க.
ம்.
ஒரு கம்யூனிட்டி மாதிரி பில்டப் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ சீட்ஸ், நான் சொல்கிறது ஒரு 2500லேருந்து 3000 ஃப்ரீ சீட்ஸ் கொடுக்குறாங்க.
ம். ம்.
கிளியராக கேட்டகரி வைஸ் இருக்குது. இதில் நீங்கள் ஃபிட்டானீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக கொடுத்துருவாங்க.
ஸோ நீங்கள் இதுக்கும் ரெண்டுத்துக்கும் கடன் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்களாக மனசில் நினச்சிக்கிட்டு இந்த காலேஜில் தான் படிப்பேன், இந்த கோர்ஸ் தான் படிப்பேன், இது படித்தா தான் எனக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு நினச்சி போகிறதும், இன்சூரன்ஸ் பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் இல்லாததுனால தான் நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க.
ம்.
மூணாவது நான் சொன்னது ரியல் எஸ்டேட்டு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஃபீஸில் பொண்ணு வேலை செய்கிறாங்க. மிடில் ஏஜ்டு, 2 குழந்தைங்க இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு பெரிய ஸ்டெடி இன்கம் கிடையாது, 40,000 ரூபா இன்கம்.
ம்.
சிட்டி சென்டரில் இருக்காங்க. பிரதர், ஒரு பிரதர், மாமியார், 2 பிரதர், 2 ஒய்ஃப் இருக்காங்க. நம்ம இந்த வீட்டை விட்டு அவங்களால போக முடியாதுன்னா ஆஃபீஸுக்கிட்ட இங்கே தான் இருக்காங்க. நாங்கள் வீடு வாங்க போகிறோன்னு வண்டலூர் பக்கத்தில் இப்போ டெவலப் ஆகிருக்குன்னு அங்கே போய் ஒரு 2 BHK வாங்கி 12,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டு 30,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுறாங்க.
ம்.
கொஞ்சம் நகையை விற்று போட்டிருக்காங்க.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க, இந்த 12,000 ரூபா வரலைன்னா அவங்களால இஎம்ஐ கட்ட திணறப்படுவாங்க. பசங்களோட குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை காம்ப்ரமைஸ் பண்ண போகிறாங்க. இந்த அம்மா வண்டலூருக்கு போகவே முடியாது.
ம். ம்.
இந்த அம்மா இருக்கிறது சென்டர் ஆஃப் the city. இதை விட்டுட்டு அவங்க வண்டலூருக்கு போகவே முடியாது.
புரியுது.
ரைட்டா? இப்போ 5 வருஷத்துல அந்த பில்டிங் பழசாயிடும்.
ம்.
எதுக்கு கடனை வாங்கி நீங்கள் நகையும் விற்று கடனையும் போட்டு அந்த வீட்டை வாங்குறீங்க? 5 வருஷம் கழிச்சு அதே வேலை விற்கிறதுக்கு நீங்கள் கோல்டு பீஸில் போட்டு இந்த நகையை வச்சுருந்தீங்கன்னா 10 வருஷத்தை உங்களுக்கு வர ரிட்டர்னுக்கு ஒரு விற்றீங்கன்னா கூட சொந்தமாக வீட்டை வாங்கிடலாம், ஃபுல் கேஷ் கொடுத்து. பட் நீங்கள் அந்த வீட்டில் போய் இருக்க போகிறீங்கன்னா, ஸோ நான் பார்க்குற முக்கால்வாசி பேர் இது மாதிரி லோன் வாங்குறதும் உண்டு.
ம். ம்.
அந்த வீட்டில் லாஜிக்கலாக அவனால் இருக்கவே முடியாது. ஏன்னா அவன் வேலை வாய்ப்பு அப்படி. வேலையை நீங்கள் அடையாறில் வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கேயாவது செங்கல்பட்டுலன்னு டெய்லி வாங்கினா எப்படி வர முடியும்? முடியாது.
கரெக்ட்.
அடையாறு பக்கத்தில் நம்மளால் வீடு வாங்க முடியாது இன்றைக்கி.
ம்.
அப்போ எதுக்கு போய் அங்கே போடுறீங்க? அதை எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணி வச்சு வெயிட் பண்ணி நீங்கள் ரிட்டையர் ஆனப்பறம் செங்கல்பட்டு போங்க, செங்கல்பட்டுலேயே மதுராந்தகம் போங்க. அதுக்கு பதிலாக இன்றைக்கே நான் வாங்குவேன்னு வாங்கிட்டு ட்ரபுளில் மாட்டிக்கிறோம். நிறைய பேரை பார்த்துருக்கேன். இது கண்ணால் பார்த்த கேஸை நான் சொல்கிறேன்.
இந்த லோன வாங்கிட்டு ஓடிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஜார்க்கண்ட்ல ஒரு கேஸ் வந்தது.
நிறைய பேர் வரும்.
இது அங்க மட்டும் தான் நடக்குதா சார்?
ஜார்க்கண்டில் மட்டும் தமிழ்நாட்டிலே நடக்கும்.
ம்.
எப்படி லோன் கட்ட முடியாமல் தலைமுறையாக போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
லோன் கட்ட முடியலன்னா அவங்க பேர்ல வாங்கிட்டு தலைமறைவானா பரவால்ல.
அப்படி கிடையாது. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட பேரில் வாங்கிட்டு தலைமுறை போயிடுவாங்க.
ம். அதுதான் பிரச்சனைங்க.
இன்னொன்று, கிரெடிட் கார்டில் ரெஃபரன்ஸ் நம்பர் சொந்தக்காரன் பேரெல்லாம் கொடுத்துருப்போம். அவனெல்லாம் கூப்பிட்டு தொந்தரவு பண்ணோன்னே இவங்க தலைமறைவாக போயிடுவாங்க.
ம்.
இதான் பார்த்துருக்கேன்.
Okay sir. So
ஏன்னா நீங்கள் ஒன்று moral of the story நான் என்ன சொல்கிறேன்னா, 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்கள 5ஆம் தேதி 5,000 ரூபா 10,000 ரூபா தான் பேலன்ஸ் இருக்கும் அக்கௌண்ட்டில்.
ம். ம். எல்லாத்தோடதும் நிலைமை அதுதான் sir. S.
That is because you don't want to live within your means. If live within your means, டெஃபினட்டாக உங்களுக்கு இதுதான் என்னால் முடியும்னா இதுதான் என்னால் நான் செலவை கட்டுப்படுத்திக்கணும்.
நீங்க இப்ப சொன்னீங்கல்ல சார் 5000 10,000 இருக்கும்னு. எனக்கு தெரிஞ்சு கமெண்ட்ல நிறைய பேர் போடுவாங்க. 5000 10,000 இருந்தாலே பெரிய விஷயம்ன்ற மாதிரி. அதுதான் இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்.
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் இப்போ நம்ம போட்ட சத்தத்தினால ICICI bank என்ன பண்ணிட்டான்னா, 50,000 ரூபா இருந்த மினிமம் பேலன்ஸை 15,000 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டோம்.
15,000.
ஆனால் 15,000 ரூபாவே ரொம்ப ஜாஸ்தி.
Right sir, fine. So இதுதான் சார். இப்போ இந்த பணத்தை நீங்க சொல்ல வர்ற பாயிண்ட், யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கரெக்டா சார்? அப்படியே கொடுத்தாலும் அந்த பணம் திரும்பி வரும்.
நீ கொடுக்காதீங்கன்னு சொல்ல, உங்களால் முடிஞ்சால் அன்பளிப்பாக கொடுத்துருங்க, திரும்பி வரும்னு நம்பாதீங்க.
ம். அதாவது கொடுங்க. அதாவது கிரெடிட் கார்டு மூலமாவும் பர்சனல் லோன்
நீ கிரெடிட் கார்டு வாங்கி கொடு, நீ வந்து கிரெடிட் கார்டை தேய்ச்சி கொடு, Personal loan வாங்கி போட்டு கொடு, உன் வீட்டை விற்று கொடு, இல்லை வீட்டை வச்சு வாங்கி கொடு, என்ன வேணால் பண்ணு, வரும்னு நினைக்காத, நீ தான் அந்த கடன் அடைக்கணும்.
வரும்ன்ற நம்பிக்கையில கொடுக்காத. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அப்படி நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.